வணக்கம். Chennai திருமுல்லை வாயிலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் நாலாவது மாடியில் தாயின் கையிலிருந்து தவறி விழுந்த குழந்தை ஒன்றை அக்கம் பக்கத்தினர் சேர்ந்து காப்பாற்றிய திகில் நிறைந்த சம்பவம் ஒன்று கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. அந்த குழந்தை காப்பாற்றப்படும் வீடியோ இதய துடிப்பை எகிற வைப்பதாக இருந்தது. அக்கம் பக்கத்தினரெல்லாம் ஒன்று திரண்டு அந்த குழந்தையை காப்பாற்றியதை பார்த்து நாடே நெகிழ்ந்தது. மனிதாபிமானத்திற்கு அது ஒரு எடுத்து காட்டாகவும் அமைந்தது. அந்த சம்பவம் நடந்து மூன்று வாரங்கள் கடந்த நிலையில் அதே குடும்பத்தில் மாபெரும் சோகம் ஒன்று நடந்திருக்கின்றது. காப்பாற்றப்பட்ட அந்த குழந்தையின் தாயார் ரம்யா கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி தற்கொலை செய்திருக்கின்றார். அவரது தற்கொலைக்கு இந்த சமூகத்தில் உள்ள சிலர் அவர் மீது நடத்திய வன்மம் நிறைந்த சோசியல் மீடியா தாக்குதல்தான் காரணம் என்பது தெரிய வந்திருக்கின்றது. ரம்யாவும் அவரது கணவர் வெங்கடேஷும் ஒன்றாக வேலை பார்த்த இடத்தில் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்களுக்கு ஐந்து வயதில் ஒரு மகனும் ஏழு மாத பெண் குழந்தையும் இருக்கின்றது. ரம்யா நாலாவது மாடியில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். அவர் தனது ஏழு மாத பெண் குழந்தைக்கு பால்கனியில் நின்று சோறு ஊட்டிக் கொண்டிருந்த போதுதான் குழந்தை கைதவறி balcony கூரை சீட்டில் விழுந்தது. குழந்தை அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டது நாடு முழுக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் அந்த வீடியோ வைரலானதும் தாயார் ரம்யாவை சிலர் சோசியல் மீடியாவில் கடுமையாக விமர்சித்தனர். அக்கம் பக்கத்தினரும் குழந்தையை அலட்சியமாக கையாண்டதாக குற்றம் சாட்டினார்கள். தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளான தாயார் ரம்யாவை மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளானார். எல்லோரும் தன்னை குற்றவாளியாக்குகின்றார்களே என்று அவர் விரக்தியடைந்திருக்கின்றார். அந்த விரக்தி அவரது இயல்பு வாழ்க்கையை பாதித்திருக்கின்றது. அதனால் சென்னையிலிருந்து தாய் வீடான கோவை காரமடைக்கு கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு சென்றிருக்கின்றார். அங்கு அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர பெற்றோர் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு மனநல சிகிச்சை கொடுக்கப்பட்டதாகவும் தெரிகின்றது. இந்த நிலையில் குடும்பத்தினர் அனைவரும் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள சென்றிருந்த போது வீட்டில் தனியாக இருந்த ரம்யா விரக்தியில் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கின்றார். குழந்தையை காப்பாற்றி மனிதநேயத்தை வெளிப்படுத்திய சமூகம் தாயை மனிதநேயமின்றி விமர்சித்து கொன்றுவிட்டதாக சோசியல் மீடியாக்கள் மீது கடும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது.
சமூக வலைதளங்களில் தனிப்பட்டவர்களை பற்றிய கருத்துக்களை பதிவிடுகின்றவர்கள் பொறுப்பிடம் நடந்திருந்தால் இந்த பேரிழப்பு நமக்கு ஏற்பட்டிருக்காது. நன்றி, வணக்கம்.